அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Child welfare Police Officer. இளைஞர் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் Child welfare Police Officer வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒவ்வொருத்தர் எஸ்எஸ்ஐ ரேங்க்கில் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க கையாள வேண்டிய விஷயங்கள், ஒரு வழக்கு சம்பந்தமாக ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய புகார்களில் ஏதாவது குழந்தைகள் வந்து இப்போ சட்டத்துக்கு முரணான குழந்தையாகவோ, இல்லை பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தையாகவோ, இல்லை வேறு ஏதாவது ஃபேமிலி இஷ்யூஸில் வர குழந்தைகளாகவோ அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஒரு எஸ்ஐ ரேங்க்கில் நியமிக்கக்கூட அதிகாரிகள் தான் Child welfare Police Officer, அதாவது குழந்தைகள் நல காவல் அலுவலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களோட பணிகள் என்னன்னு பார்த்தோன்னா, முழுக்க முழுக்க அந்த புகார் மனுக்களில் இல்லை அவங்களுக்கு வரக்கூடிய அந்த பெட்டிஷன்ஸ் ரிலேட்டடாக அந்த குழந்தைகளின் நலன் சார்ந்து அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறதுக்காண்டி ஒரு காவல் அதிகாரியாக இல்லாமல் அவங்களோட ஒன்றி செயல்படணுங்கிற நோக்கத்திலேயே குழந்தைகள் நல காவல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் வந்து பெரும்பாலும் ஒரு குழந்தையை அணுகும் பொழுது, ஒரு கேஸ் சம்மந்தமாக அவங்கக்கிட்ட பேசும் பொழுது கட்டாயம் சீருடை அணிந்திருக்கக்கூடாது. அவர் தன்னை முதலில் அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் குழந்தை நல காவல் அலுவலர் அப்படிங்கிற ஒரு நேம் போர்டு இருக்கும். அங்கே யாருன்னு நம்ம போய் கேட்டாலே, நமக்கு யார் இங்கே குழந்தை நல காவல் அலுவலர் அப்படின்னு கேட்டாலே அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த காவல் அதிகாரி தான் ஒரு குழந்தையை பற்றின விஷயங்களை ஹேதர் பண்ண வேண்டும். முதலில் ஒரு நம்பிக்கையை குழந்தைக்கு ஏற்படுத்தி அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒரு சட்டத்துக்கு முரணான ஒரு குழந்தையை அவர் கையாளும் பொழுது இளைஞர் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி நன்னடத்தை அலுவலர் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இருப்பாங்க. நன்னடத்தை அலுவலரின் உதவியுடன் அவங்க தாராளமாக அந்த குழந்தையை பற்றின தகவலை சேகரித்து, இல்லை அவங்க மூலமாக அவங்கள பற்றி சேகரித்து அவங்கள பற்றின ஒரு விசாரணையை மேற்கொள்ளலாம். இல்லை அதுவே ஒரு பாலியல் ரீதியான ஒரு பாதிக்கப்பட்ட குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அவங்க இதே மாதிரி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் அணுகி அவங்க மூலமாக ஒரு சப்போர்ட் பர்சன், வாலண்டியர்ஸ் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட உதவியுடனும் ஒரு குழந்தைய அணுக முடியும். அவங்க வந்து நீடு, அந்த குழந்தைக்கான ஏதாவது நீடு, ஒரு பாதுகாப்பு பராமரிப்பு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தை நலக்குழு மூலமாக அவங்களுக்கு தங்குற வசதியையும் ஏற்படுத்தி தர முடியும். ஒரு குழந்தைய நம்ம ஸ்டேஷனில் வச்சு தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு குழந்தை எந்த இடத்துல கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுதோ அந்த இடத்துல விசாரிக்க வேண்டிய அதிகாரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொரு கா ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் குழந்தைகள் நல காவல் அதிகாரி வந்து இளைஞர் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி அமைக்கப்பட்டுள்ளார் என்பதை அனைவரும் தெரிஞ்சுக்கணும். Thank you.